Hi friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி வந்து வெந்தயக்கீரையும் பூண்டும் வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். இது ஒரு நார்த் இண்டியன் டிஷ்ஷு, ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி சாதத்துக்கெலாம் தொட்டுக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது வெறும் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். வேர்க்கடலை ஒரு க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெந்தயக்கீரையை நல்லா பொடியாக ந கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விடுங்க. முதல்ல வந்து நம்ம வெந்தயக்கீரையை வ வ வறுத்துக்க போகிறோம். கடாயில் எண்ணெய் விட்டுட்டு பூண்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு போட்டுட்டு நல்லா வெந்தயக்கீரையை அதில் போட்டு அப்படியே வதக்கி எடுங்க. தண்ணி கிண்ணி எதுவும் விடாமல் அப்படியே வதக்கி எடுங்க. நல்லா தண்ணியெல்லாம் போய் நல்லா சுண்டி வந்துடும் பாருங்கள். அதை எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அதே கடாயை எடுத்துக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து சீரகம் வந்து பொரிய விடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரியம் சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. சீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு பூண்டு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ பூண்டு போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு இது டேஸ்ட் கொடுக்கும். பூண்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்குங்க. அது கூடயே பச்சை மிளகாயையும் சாரி காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பசங்களுக்கு கொடுக்கும்போது அது கையில் வாயில் அடிபடும், அதனால் பச்சை மிளகாய் போடலை. வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி போடுங்க. நல்லா வதக்குங்க. பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி போடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக சரி மூடி வச்சுருங்க. இப்போது நல்லா மூடி வச்சு ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் வச்சா போதும். அந்த ஆவிலேயே அந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துரு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ட்ரை மசாலா போடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூளை கொஞ்சம் கூட குறைய நீங்கள் போட்டுக்கோங்க. சீரகம் எப்போவுமே வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. இதுவும் செகண்ட்ஸ் கணக்கு தான், ரொம்ப மினிட் கணக்கெல்லாம் வைக்காதீங்க. நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு போட போகிறோம். நல்லா பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விடுங்க.
அது கூடவே இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம் உப்பு, அதனால கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வே வேக வச்சுருக்கிற அந்த கீரையை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த பூண்டு இந்த கீரையெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் மட்டும் உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கோங்க. சுவையான டேஸ்டியான ரெசிபி தயாராச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.